World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்து ஜோதிடத்தில் பேலன்ஸ் தியரி என்பதை கண்டுபிடித்து அதை அற்புதமாக எல்லோருக்கும் கற்பித்துக் கொண்டிருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்களை பேச வருமாறு அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். இந்த அவிநாசியில் வந்து பார்த்தீங்கன்னா வருடா வருடம் தொழில்முறை ஜோதிடர் சங்க தொழில்முறை சங்கம் சார்பாக ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. நிறைய கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. அதே போல இந்த கூட்டத்தை வருடா வருடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தெக்கலூர் செல்வராஜ் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும், இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நந்தா துரைசாமி ஐயா அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய அரோமிராம் ஹரி ஐயா அவர்களுக்கும் மற்றும் நண்பர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னோடிகளாக இருக்கக்கூடிய பல ஜோதிட ஜாமான்கள் இருக்கிறாங்க. குருநாதர்களின் குருநாதர் என்று அழைக்கப்படக்கூடிய தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. அதே போல அற்புதமான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு போன PC Periyasamy ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. இன்னும் பல மேடைகளை ஜோதிட ஜாம்பவான்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம PC Periyasamy ஐயா அவர் சொன்னார் சார், பாத்தீங்களா, திருமணமாகனா ஏழாம் பாவத்துல ஒரு கிரகம் இல்லைன்னா திருமணத்துக்கு உபயோகம் இல்லை, சந்திரனுக்கு ஏழுல ஒரு கிரகம் இல்லைன்னா உபயோகம் இல்லை, சுக்கிரனுக்கு ஒண்ணு இல்லைன்னா ஒரு திருமணத்துக்கு உபயோகம் இல்லை. எவ்வளவு டெலிகேட்டடான பொசிஷன், எப்பதான் கல்யாணம் பண்றது இல்லையா? ஆனா கடைசியா ஒரு பாலை பார்த்துட்டாரு, ஏழாம் இடத்துல ஏதாவது கிரகம் பார்த்துருச்சுன்னா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு ஏழுல ஒரு கிரகம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சுக்கிரனே பாப்பாரா? பாப்பாரா? அவ கல்யாணம் உண்டா? தைரியமா இருக்கலாம். சந்திரனுக்கு நேர் ஏழாம் இடத்து சந்திரனே பாப்பாரா? அவ கல்யாணம் உண்டா? அப்ப ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு கிடைச்சிரும், அவ்வளவுதான் மேட்ரு. கிரகங்கள் ஏதாவது ஒரு இடத்துல கொடுத்துட்டு போயிடுவாங்க, அது எப்பன்னு கணிக்கிறது மட்டும் தான் திசா புத்தி. பாத்துங்க, பிரச்சனையும் சொல்லிட்டாரு, தீர்வையும் அவரே கொடுத்துட்டாரு. நம்ம ரொம்ப ஐயா எனக்கு ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் இல்லையே, சந்திரனுக்கு ஏழுல ஒரு கிரகம் இல்லையே, சுக்கிரனுக்கு ஏழுல ஒரு கிரகம் இல்லையே, எப்பதான் கல்யாணம் பண்றது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குமல்ல. பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சா பாருங்க, எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. எனக்கு எல்லாம் லக்னத்துக்கு ஏழுல ஒரு கிரகம், சுக்கிரனுக்கு ஏழுல ஒரு கிரகம், சந்திரனுக்கு ஏழுல மட்டும் ஒரு கிரகம் இல்லை. சரிங்களா? எதுக்கு சொல்றேன்னா, திருமணம் என்பது கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயம். அவர் சொன்ன அந்த மூன்று நிலைகளை பார்க்கணும். ஏன்னா பெரியவங்க எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க, சந்திரனை பாரு, லக்னத்தை பாரு, இல்லையா, விதி மதிகதி கான்செப்ட் தான் இல்லையா? அவர் அருமையான ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்ப நம்மளுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்லணும்ல. நம்ம பொதுவா வந்து சொல்றது எல்லாமே அபிஜித்து தான், எல்லாத்துக்குமே அபிஜித்து சொல்லுவாங்கல்ல. கேந்திரத்துல ஒரு பாவியாவது இருக்கணும், கேந்திரத்துல ஒரு கிரகமாவது இருக்கணும், இருந்தா ஜெயிக்க முடியும். எப்படி சார் ஜெயிப்பீங்க?
கேந்திரத்துல ஒரு கிரகமா இருக்குன்னு ஏன் சொன்னா? ஒவ்வொரு பாவத்தினுடைய 10ஆம் பாவமா அது வேலை செய்யுமா? 10ஆம் பாவமா வேலை செய்யுமா? 10ஆம் பாவங்கிறது என்னது? 10ஆம் பாவங்கிறது செயல்திறன், உங்களுடைய செயல்திறன். கர்மான்னு சொல்றோம்ல, கர்மானா நம்மளுக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், டெத்து மட்டும் தான் கர்மா. கர்மா என்பது செயல்பாடுகள். நல்லது நடந்தா நீ வேலை பார்க்கற, இல்லைன்னா உனக்கு எவனோ ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருக்கான்னு அர்த்தம். அவ்வளவுதான் மேட்ரு. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு பாவத்தினுடைய 10ஆம் பாவம் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதை தான் அபிஜித்துன்னா. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவுல ஒரு கிரகம் இருக்கு, அதுக்கு பேர் அபிஜித்துன்றோம். அது பெரியவங்க சொல்லிட்டு போனது. 10ஆம் பாவம் ஒவ்வொரு பாவத்துக்கு சொன்னா, அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கு இதுதானே. அப்போ உங்க லக்னத்துக்கு ஒரு 10ஆம் பாவம் வேலை செய்யுமா? அது ஒரு அபிஜித்தா வேலை செய்யுமா? அப்ப 7ஆம் பாவத்துக்கு ஒரு அபிஜித் இருக்குமல்ல, அப்போ அவர் எடுத்து கொடுத்துட்டாரு. அப்ப அந்த விஷயத்தை நம்ம சொல்லணும்ல. திருமணம் எப்ப சார் ஆகும்? குரு பார்த்தா ஆயிடும். சரி, அடுத்தது 7ஆம் பாவாதிபதி திசை நடந்தால் ஆயிடும். சரி, அடுத்தது 7ஆம் பாவத்துல ஒரு கிரகம் என்ன ஆயிடும். சரி, அடுத்தது 7ஆம் பாவ சாரத்துல ஒரு கிரகம் என்ன ஆயிடும். அப்ப எப்பதான் ஆகும்? அப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று ஆகுமா? அப்ப ஈஸியா ரொம்ப சிம்பிளா பராசர சொன்ன விதிகளை எப்படி அணுகிறது அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அதை நம்ம பார்க்கணும்ல. இப்ப சொல்றேன் பாத்துங்க, உங்க ஜாதத்துல எனக்கு இருக்கே எனக்கு இருக்கேன்னு சொல்லிடுவீங்க. இது இல்லாம உங்க திருமணம் நடக்காது, 100% நடக்காது. ஆனா ஒரு ரூல் தான் கொடுப்பேன், மற்றதுக்கெல்லாம் நீங்க எடுத்துக்கங்க. எப்ப ஆகும் எந்த திசா புத்தின்னு சொல்றேன். ஆனா அதுல 3 கிரகம் வரும், அதுல எந்த கிரகம் நீங்க கணிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 9 கிரகத்துல எது கொடுக்கணும்னு நமக்கு தெரியாது. இப்போ 9ல 3 கிரகங்கிறது ஈஸியா இருக்கா? 6 கிரகத்தை கழிச்சு விட்டுலாமா? கழிச்சு விடலாமா? கழிச்சு விடக்கூடாதா? ஈஸியா கழிச்சு விடலாமா? சரி, ஒவ்வொரு பாவத்தினுடைய செயல்பாட்டுடைய வெற்றி ஸ்தானம் எங்க இருக்கு சொன்னப்போ 10ஆம் பாவம். 10ஆம் பாவம்னா உங்களுடைய செயல்பாடு. அப்ப 7ஆம் பாவத்துடைய செயல்பாடு எங்க இருக்கும்? 4ஆம் பாவம். 7க்கு 10 எதுங்க? கேந்திரமா? சரி, 10ஆம் பாவத்துக்கு தொழில் பாவம் சிறக்குன்னா எந்த பாவம் வேலை செய்யணும்? 7ஆம் பாவம். 7ஆம் பாவம். 10க்கு 10 7. பாவத் பாவம் படிச்சீங்களா? ஆனா பாவத் பாவத்தை எப்படி உபயோகப்படுதுன்னு தெரியாம நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். அபிஜித்னு சொல்றீங்க, அந்த அபிஜித் அப்ப ஒவ்வொரு பாவத்திலும் எந்த முறையில் இருக்குன்னு செக் பண்ணணும்ல. சரி, இப்போ இந்த இடத்துல அடுத்த கிரகம் இப்ப சொன்ன ரூல்ல 7ஆம் பாவத்துக்கு 10ஆம் பாவம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. புரியுதா? உங்க லக்னத்துக்கு எதுவா வேணா இருந்துட்டு எடுத்துக்கங்க. அடுத்தது அபிஜித்னு சொல்லிட்டோம். இப்ப ட்ரிபிள் செட் கான்செப்ட் ஒன்று சொல்லியிருக்கோமா? ட்ரிபிள் செட்னா என்னது? நவாம்சம். குரு கேது சந்திரன் ஒரு அணியா, செவ்வாய் சுக்கிரன் சனி ஒரு அணியா, சூரியன் ராகு புதன் ஒரு அணியா? கரெக்டா? இப்போ உங்க லக்னத்துக்கு 10ஆம் பாவம் எதுன்னு பாருங்க. உதாரணத்துக்கு மேச லக்னத்துக்கு 10ஆம் பாவம், மேச லக்னத்துக்கு 7ஆம் பாவம் யாரு? துலாம். துலாத்துக்கு 10ஆம் பாவம் யாரு? சந்திரன். சார் சொல்லுங்க, டக்குன்னு சொல்லணும்ல, சந்திரன். இப்போ உங்களுடைய திருமணம் ஆகணும்னா குரு திசை, கேது திசை, சந்திர திசை. எப்படி? குரு திசை, கேது திசை, சந்திர திசை, இதுலதான் திருமணம். அல்லது அந்த வீட்டுல ஒரு கிரகம் நிக்கணும், இல்லைன்னா அதனுடைய சாரத்துல ஒரு கிரகம் நிக்கணும். இது இல்லாம திருமணம் இருந்ததுன்னா நீங்க ஒரு ஜாதகம் காட்டிடுங்க.
புரியுதா இல்லையா? ஈஸியா கணக்கு போட ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க ஜாதகத்தை கரெக்டா இருக்குங்கிறவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க பார்க்கலாம். உங்க லக்னத்தை கனெக்ட் பண்ணிக்கோங்க. எப்ப கல்யாணம் வச்சுன்னு தெரியலையா? அதை அந்த சோகத்தை ஏன் சார் கேட்கறீங்கன்றீங்களா? கடைசியில் எங்களை காப்பாற்ற முடியலங்கிற மாதிரி போயிட்டு இருக்கீங்களா? புரிஞ்சுக்கங்க. 7ஆம் பாவத்திற்கு 10ஆம் பாவம் எதுவோ அதுதான் அந்த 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 பாவத்தினுடைய அபிஜித். அப்ப குரு கேது சந்திரன் என்கின்ற திசைகள் நடக்காமலோ, குரு கேது சந்திரன் வீட்டுல ஒரு கிரகம் நிக்காமலோ, அல்லது அந்த சாரத்துல ஒரு கிரகம் நிக்காமலோ திருமணம் என்பது கிடையாது. 4-5 கிரகம் இருக்குன்னா 4-5 கிரகம் கொடுத்துருமா? கொடுக்காது. திருமண பாவங்கள் எதுங்க? அடுத்தது திருமண பாவம் எது சார் லக்னத்துக்கு? 3 7 11 காம திரிகோணங்கள் தானே திருமண பாவங்கள். அப்போ ஒரு 3ஆம் அதிபதியோ 7ஆம் அதிபதியோ 11ஆம் அதிபதியோ இந்த சாரத்தில் அமர்ந்தாலும் இல்லை இந்த வீடுகளில் அமர்ந்தால் திருமணத்துக்கான உங்களுக்கு விஷயத்தை கொடுத்துவாரு. திசா புத்தி அந்தரம் சூட்சமம் அதிசூட்சமம் எது எடுத்தாலும் இந்த 4 கிரகம் தான் வேலை செய்யும். திருமணம் முடிக்கிற டேட் அன்னைக்கு எடுத்து பாருங்களேன், உங்க லக்னம் 4ஆம் இடம் 7ஆம் இடம் 10ஆம் இடம் 4 கேந்திரம் வேலை செய்யும். இந்த 4 கேந்திரம் இல்லாமல் திருமண பாவம் வேலை செய்யாது. கடன் வாங்கணும்னாலும் அதுக்கு இந்த 1 4 7 10, உங்கள் மரணம் சம்பவிக்கணும்னாலும் 1 4 7 10, அந்தந்த பாவத்துக்கு இந்த 1 4 7 10 என்னைக்கு ஒரு புள்ளியில இணையுதோ அன்னைக்கு மரணம், அன்னைக்கு திருமணம், அன்னைக்கு குழந்தை பேரு, அன்னைக்கு வேலை கிடைக்கும், ஒரு நாளைக்கு வேலை போக, ஒரு இடத்துல சொத்து வாங்குவீங்க. செக் பண்ணி பார்த்துங்க. ஏனால் ஒரு பாவம் இயங்கணும் என்றால் 4 கேந்திரங்களும் செய்யும் போதுதான் ஒரு செயல்பாடு நிறைவடைகிறது என்பது பராசருடைய ரூலு. அதை நம்ம தொடாமையா இருக்கிறோம். ரொம்ப ஈஸியா சொல்லியிருக்கேன். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்கும். சரி, இப்போ இன்னொரு விஷயம் சொல்றேன். மகர லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி யாருங்க? சந்திரன். கரெக்டா? அதுக்கு 10ஆம் பாவம், 10ஆம் பாவம் செவ்வா. அப்ப என்ன திசையில உங்களுக்கு திருமணம் நடக்கும்? செவ்வா சுக்கிரன் சனி. இந்த செவ்வாய் சுக்கிரன் சனி ஏன் எடுக்கிறோம்? அது நவாம்சம் என்பதால் இல்ல, திருமண பாவம் என்பதால் இல்ல, அது ட்ரிபிள் செட். இந்த 3ல 1 தான் கொடுக்கும். இந்த 3ல 1 கொடுக்கும், ஒன்னு வந்து அதை கண்டினியூவேஷன் பண்ணும், ஒன்னு முடிச்சு வச்சிரும். செவ்வாய் திசையில திருமணமானால் செவ்வாய் ராகு குரு சனி புதன் கேது சுக்கிர திசையில உங்க திருமண முறிவு ஏற்படும். செவ்வாயில திருமணம் பண்ணீங்கன்னா சில பேருக்கு சுக்கிரன் வீட்டுல சனி உட்காந்துருவார், சனி திசையில திருமண முறிவு ஏற்பட்டுரும். ஒன்னு ஆரம்பிச்சா ஒன்னு முடிக்கணுங்கிற எண்டு அதுக்குள்ளதான் இருக்கு. அதுக்கு பேர் வதை வைநாசிகம்னு வச்சாங்க. இந்த 3 நட்சத்திரத்தை எப்படி வேணா பிரிச்சு போடுங்க அந்த செட்டை. ஒன்னு வதையாக இருக்கும், ஒன்னு வைநாசிகமாக இருக்கும். வைநாசிகம் என்பது அபிஜித்து. தோத்தீங்கன்னா வைநாசிகம், ஜெயிச்சா அபிஜித்து. அப்போ ஒன்னு ஜெயிக்க வைக்கும், ஒன்னு தோக்க வைக்கும், ஒன்னு ஆரம்பிச்சு வைக்கும். புரிஞ்சுக்கங்க, அதுதான் பேலன்ஸ் தியரி. புரியுதா? புதுசா எல்லாம் கண்டுபிடிக்கல, எல்லாம் அங்கிருந்து எடுத்ததா. ஆனால் நாங்க ஆய்வு பண்ணக்கூடிய முறைகள் ரொம்ப சிம்பிளா இருக்கும். சரி, இதை விட இன்னொரு சிம்பிளான மெத்தட் சொல்றேன். இதுல சார் எப்படி சார் நட்சத்திரங்கள் எல்லாம் கனெக்ட் பண்றது? ஒரு கான்செப்ட் இருக்கணும்ல, வேணுமா வேணாமா? செக் பண்ணிக்கங்க. அந்த 7ஆம் பாவத்தையும் 10ஆம் பாவத்தையும், அந்த 7ஆம் பாவத்தையும் அதுக்கு 10ஆம் பாவத்தையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு பாருங்க. மேச லக்னத்துக்கே சொல்றேன் உதாரணத்துக்கு, ஏன்னா எல்லா லக்னம் சொன்னா டைம் இல்லை, ஏன்னா கொடுத்த 15 நிமிஷம் தான், 10 நிமிஷம் போயிடுச்சு, அது கூட சொல்லிடுறேன். 7ஆம் பாவத்துக்கும் 10ஆம் பாவத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டிஸ் வருமல்ல.
அது எப்படி எடுப்பீங்க? நட்சத்திர கனெக்டிவிட்டிஸ் வரணும். ஏழாம் பாவத்துல என்ன இருக்கு? மேச லக்னத்துக்கு குரு நட்சத்திரம் இருக்கா? அதை கனெக்ட் பண்ணக்கூடிய நாலாவது பாவ நட்சத்திரம் எங்க இருக்கு? நாலாவது நட்சத்திரம் எங்க இருக்கு? கடகத்துல இருக்கா? அப்போ 7 10 கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். புரியுதா? அப்போ உங்களுக்கு நிச்சயமாக குரு கேது சந்திரன், இதுல குருவுடைய சம்பந்தம் இல்லாமல் திருமணம் நடக்காது. குரு வீட்டுல கிரகம் நிக்கணும், அல்லது குரு திசை வரணும், அல்லது குரு நட்சத்திரத்துல ஒரு கிரகம் நின்று திசை நடத்தாமல் திருமணம் ஆகாது. அப்போ உங்க ஏழாம் பாவத்தை எந்த நட்சத்திரம் கனெக்ட் பண்ணுதுன்னு பாத்துக்குங்க. இது கனெக்ட் பண்ணிடுச்சுன்னா அந்த நட்சத்திரத்துடைய சாரத்துல 3 7 11 கூடிய எந்த பாவாதிபதி நிற்கிறாரோ அதுதான் உங்களுடைய திருமணத்திற்கான காலகட்டம். 2 கிரகம் இருக்குன்னா 2 இருக்கும், இதெல்லாம் கேட்கக்கூடாது. சரியா? 3 இருக்குன்னா 3 இருக்கும், அது எப்படி இருக்குன்னு நீங்க கணக்கு போட்டுக்குங்க. சில பேருக்கு வராது. உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு எடுத்துங்க. ரிஷப லக்னத்துக்கு எப்படி எடுப்பீங்க? எடுத்தீங்கன்னா 7 10 கனெக்ட் ஆகுதா? எங்கேயாவது நட்சத்திர ரீதியாக கனெக்ட் ஆகுதா? ஆகாது. நீங்க என்ன கணக்கு போட்டாலும் செட் ஆகாது. அப்ப என்ன பண்ணுவோம்? திருமண பாவனா நம்மளுக்கு தெரிஞ்ச ஏழாம் பாவம் மட்டும்தான். ஏழாம் பாவத்துக்கு திருமண அமைப்பு இல்லைன்னா அதுக்கு நேர் எதிர்பாவத்துக்கு திருமண அமைப்பு. ஏன்னா ஏழாம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் என்னது? கலத்திர பாவம் தானே. அப்போ லக்னத்துக்கு 10ஆம் பாவம் என்ன வரும்? லக்னத்துக்கு 10 10 தானே. அந்த நட்சத்திர கனெக்டிவிட்டி எடுத்துக்கங்கன்ற. லக்ன பாவத்துல என்ன நட்சத்திரம் இருக்கு? ரிஷபத்துல செவ்வாய் இருக்காரா? 10ஆம் பாவத்துல செவ்வாய் நட்சத்திரம் இருக்கா? அப்ப செவ்வாய் சுக்கிரன் சனி, இதுல செவ்வாவுடைய நட்சத்திரத்திலேயோ செவ்வாய் வீட்லயோ செவ்வாய் சாரத்துல ஒரு கிரகம் இல்லாமல் திசை திருமணம் நடக்காது. செக் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அபிஜித் தான் அந்த வீட்டுக்குடைய அபிஜித்து இந்த நட்சத்திரத்துடைய கனெக்டிவிட்டியில் இல்லாமல் திருமணம் என்பது கிடையாது. நீங்க எத்தனை ஜாதகம் வேணா பாருங்க, இந்த அமைப்பு மாறுச்சுன்னா கேளுங்க. இதெல்லாம் வந்து ஒரு கிளாஸ் மெட்டீரியலு, இதெல்லாம் வந்து தெரிஞ்சவங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க. பட் ஆனால் ஒரு மேடை ஏறினால் சில விஷயங்களை கொடுக்கணும் என்பது ஒரு விஷயமா வச்சிருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து செலவு பண்ணிட்டு சில மேடைகளெல்லாம் போவோம், பெரிய பெரிய ஜாமான்கள்லாம் பேசுவாங்க. அவங்க ரொம்ப பேசுனாங்கன்னா 2 பாயிண்ட் கிடைக்கும். அந்த 2 பாயிண்ட்டுக்காக மணிக்கணக்காக உட்காந்துருப்போம். ஐயா கூட வருத்தப்பட்டாரு, எல்லாரும் பேசுறாங்க யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. புரியுதா? விஷயம் வேணும்னா கேட்டீங்கன்னா கிடைக்கும். இல்லைன்னா ஏதோ வந்தோம் நம்ம ஏதோ சினிமாவுக்கு போற மாதிரி நினைச்சிட்டு வந்தாங்க, நீங்க என்னங்க கருத்தெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு கேட்டால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஜோதிடம் வேணும்னா ஈஸியாக கிடைக்காது. ஈஸியாக கொடுக்குறவங்க நீங்க வாங்குறதுக்கு ரெடியா இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ கொடுத்த ரூலை அப்ளை பண்ணி பாருங்க, வரலன்னா அப்புறம் கேளுங்க. நீங்க எந்த ஜாதகத்தை எப்படி அமைத்தாலும் இந்த ரூல்குள்ளதான் இந்த திருமண விஷயங்கள் இருக்கும். அதனால திருமணம் ஆகுமா ஆகாத பார்த்தோம்னா சொல்லிட முடியும். அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் கேந்திர பாவங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்த்துக்கங்க. வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Phone number.
7806987997.
அருமையாக குறுகிய நேரத்தில் தெளிவாக அருமையான கருத்துக்களை வழங்கிய சரவணன் சோமசுந்தரம் அவர்களுக்கு நம் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.